வணக்கம், குளோரியானி. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், எங்களுடைய அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படலை, எங்களுடைய வருமானத்துக்கு ஆதாரம் இல்லை, எங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு எந்த வழியும் இந்த தமிழக அரசு செய்யலை, இல்லை எங்கள் வளங்கள் சூறையாடப்படுது, எங்களை பணி நியமனம் ஒழுங்கா பண்ணலை, இல்லை பணி நிரந்தரம் பண்ணலை, தேவையான காலியிடங்கள் இவ்வளவு இருந்தும் எங்களை பணி நியமனம் பண்ணலை, நாங்கள் எப்பெல்லாமோ தேர்வு எழுதி முடிச்சிட்டோம், கேட்கப்பட்ட விகிதாச்சாரத்துக்குள்ள எங்களுடைய மதிப்பெண் வந்தும் எங்களுக்கு வந்து வேலை போட்டு தரல, எங்களுடைய சம்பள பாக்கி இப்படி இருக்குது, எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் வந்து நிலுவையில் இருக்குது, இப்படின்னு பலதரப்பட்ட எந்த விதமான ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் மக்களாலோ பொதுமக்களாலோ அல்லது அதிகாரிகளாலோ அரசு வேலையில் பணிபுரிபவர்களாலோ இல்லை அரசு வேலைக்காக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரிதான், அடிமட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் எப்படி போராடினாலும் அங்க போய் நின்று ஒற்றை குரலா ஒலிக்கிறது யாருன்னு பார்த்தா நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடியே அண்ணன் சீமானை வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்கன்ட்டு அவங்க வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூவியால ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அண்ணன் காதுகளுக்கு போகும்போது இப்பதான் என்ன தேடுறாங்கடா, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்ன தேடுறாங்க, ஆனா ஓட்டு மட்டும் மாத்தி மாத்தி இந்த திருட்டு பயல்களுக்கு போட்டுறாங்க அப்படின்னு அவர் ஆதங்கத்தோட தான் இருந்தார். ஆனாலும் அவருக்கு வந்து அதை விட மனசே இல்லை. மக்கள் தேடுறாங்கன்னுலாம் கிடையாது, மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க என்ன வெறுத்தாலும் சரிதான், ஓட்டு போடாம மறுத்தாலும் சரிதான், நான் அவங்களுக்காக என்னைக்கே நிற்பேன் தான் அப்படின்ட்டு அவர் வந்து வந்தாரு. காணொலியில பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு என்ன சொல்றது, அதை பார்க்கும்போதே பயங்கர பரவசமா இருக்கும். அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அங்க வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த கூட்டத்துல ஏற்பட்ட அந்த பிரகாசம், அத்தனை பேர் முகத்துல ஏற்பட்ட பிரகாசம், வந்துட்டான்டா எங்களை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான்டா, இவன் எப்படியாவது இந்த ஆள் வந்துட்டாருன்னா, சீமானண்ணா இதுல வந்துட்டாருன்னா எங்களுக்கு ஒரு தீர்வாவது கிடைக்கும், குறைஞ்சபட்ச ஒரு வந்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வு எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வந்துட்டாருடா எங்களுடைய ரட்சகர் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து குஷியாகி அந்த என்ன சொல்றது போராட்டத்தோட அந்த முழக்கங்களை வந்து ரொம்ப அதாவது உச்ச கட்ட குரல் எடுத்து போராட்டத்தை அவங்க வந்து கையை தூக்கி ஆர்ப்பரிச்சு பெரும் ஆர்ப்பரிப்போட அண்ணன் அவர்களை வந்து அவங்க வரவேற்றதை பார்க்க முடிஞ்சுது. அண்ணன் சீமான் வாழ்கன்னு அவங்க சொல்லலையே தவிர அவங்க பெருங்குரல் எடுத்து ஆர்ப்பரிச்சதை பார்த்தா அப்படி ஒரு உற்சாகம் அவங்கள தொற்றிக்கிட்டதை பார்க்க முடிஞ்சு. இவர் தான்டா, இந்த ஆள் தான்டா நம்மளை வந்து கடைசியில வந்து ஒரு தீர்வை வாங்கி கொடுக்க போற ஒரு ஒற்றை ஆள் அப்படிங்கிறத அவங்க வந்து அவ்வளோ ஆர்ப்பரிப்போட கொண்டாட்டத்தோட அந்த போராட்டத்தை அவங்க செய்யறதை பார்க்க முடிஞ்சுது. இப்படிப்பட்ட நபரை பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் எதை பண்ணிட்டாருன்னு. ஒழுங்கா சமூக ஊடகங்களை பாருங்க, அப்ப அவர் என்ன பண்ணாருங்கிறது உங்களுக்கு வரிசையா தெரியும். நாங்களும் எங்களால முடிஞ்சது இந்த காணொலி மூலமா சொல்லிக்கிட்டே இருக்க தான் போறோம். நீங்களும் பார்த்து தெளிவடையணும் அப்படிங்கறதான் நம்மளோட எண்ணம். நீங்க என்ன செஞ்சு கிழிச்சீங்க அப்படின்னு கேட்கறவங்க ஒவ்வொருத்தருக்கும் அண்ணனுடைய பதிலடி என்னவா இருக்கும்னா, இதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், 15 வருஷமா இயக்கமா இதை நான் கொண்டு போகும்போதும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கட்சியா நான் இதை மாற்றி இப்போ வரைக்கும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மக்கள் பக்கம் நிற்கிறேன், மக்களின் பிரச்சனைக்கு பக்கம் நிற்கிறேன், அரசு வேலையில் பணிபுரிபவர்கள் பக்கம் நிற்கிறேன், அவர்கள் குறைபாடுகளின் குமுறலின் ஒரு வடிகாலா நான் போய் நிற்கிறேன், தோள் கொடுத்து நிற்கிறேன், அவங்களுக்கு ஆதரவா நிற்கிறேன் அப்படிங்கிறத அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள் மூலம் ஒவ்வொரு முறையும் வந்து காட்டிகிட்டே இருப்பார். நான் கட்சியில இணைந்ததுக்கு ஒற்றை காரணம் கூட எங்களுடைய பகுதியில் உள்ள மீனவ மக்கள் போராடும் போது அண்ணன் வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்க வந்தப்ப நான் வேடிக்கை பார்க்க போன இடத்துல தான் ஏற்கனவே அவருடைய செயல்பாடுகள் பேச்சுக்களால் நான் ஈர்க்கப்பட்டு இருந்தேன். அதனால தான் வேடிக்கை பார்க்கவும் போனேன். அது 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 வந்து என்னை வந்து கட்சியில இன்னைக்கு பயணிக்க வச்சுது அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தான் நான் இந்த கட்சியிலையும் பயணித்தேன் அப்படின்னு சொல்லலாம். நான் மட்டும் இல்லை, யாரை கேட்டாலும் இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் கட்சியில இணைஞ்சீங்க? ஏன் நான் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு கூட ஒரு புது வேட்பாளரை வந்து சந்திக்க வேண்டிய, அவரோட பேச்சு கொடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களும் எதை தான் சொல்றாங்கன்னா, நான் வந்து மாற்றுக் கட்சியின் அபிமானியா இருந்த போது கூட இவரு வந்து பேசுறத நான் கேட்டு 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 எனக்கு இவர் மேல ஒரு அபிமானம் வந்துச்சு. நாம வந்து சுத்த ஒரு வீணா போன கட்சியில தான் பயணிச்சுட்டு இருக்கோம், இல்லை வீணா போன ஒரு கட்சியில தான் ஓட்டு போட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். என்னமா மக்களுக்காக பேசுகின்ற ஒரு மனிதன், என்னமா மக்களுக்காக தன்னை வந்து இழைச்சி இழைச்சி உருவாக்கி, அதாவது உழைச்சே ஓடா போற ஒரு மனிதனா இருக்காரு. அப்போ இவர் சொல்ற இந்த உண்மையின் பக்கம் நாம நிக்கணும் அப்படின்ட்டு அவருடைய பேச்சாற்றல் கூடவே செயல்பாடு, மக்கள் போராட்டத்துக்கு களங்காண்றது, அயராம நிக்கிறது, அந்த போராட்ட குணம் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் நான் வந்து வேட்பாளர்னு சொல்லிட்டு சொன்னதுமே அதை வந்து ரொம்ப ஆசையா ரொம்ப என்ன சொல்றது விரும்பி ஏத்துக்கிட்டேன். கண்டிப்பா என்னுடைய பயணம் வந்து முழுமையா நல்லபடியா அமையும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் கட்சியில முக்கியமான பிரமுகர்கள், அறியப்பட்ட பிரமுகர்கள், அறியப்படாத பிரமுகர்கள், கடைநிலையில் உள்ள ஒவ்வொருத்தர் யாரா இருந்தாலும் சரி, அடிப்படை உறுப்பினர்கள் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சா அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக சொல்ற ஒரே வார்த்தை என்னவா இருக்கும், என்ன அதாவது சாராம்சம் என்னவா இருக்கும்னா, அண்ணனுடைய போராட்ட குணம், மக்கள் பக்கம் நிக்கிற குணம், பிரச்சனையை கண்டு தோண்டு போகாத அந்த குணம், எந்த மக்கள் மேல்மட்டத்துல இருந்து அடிமட்ட மக்கள், கடைநிலை ஊழியர்களா இருந்தாலும் சரிதான், பொதுமக்களோட பிரச்சனைனாலும் துணிஞ்சு போய் நின்று அது எந்த பெரிய ஆட்சி அதிகாரமா இருந்தாலும் சரி, எதுக்கும் அஞ்சாம ஜெயிலே தூக்கி போட்டு நீங்க என்ன பாடுபடுத்தினாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்துக்கும் தயார் தான் அப்படின்னு போய் அவர் நிற்பாரு, பேசுவாரு, சொல்ல வந்ததை எந்த ஒரு அச்சமும் இன்றி சொல்லிட்டும் போயிடுவாரு. அவருடைய அந்த கிடுக்கிப்பிடி கேள்விகளும் நாக்கப்படுங்கிற மாதிரி வைக்கின்ற வாதங்களும் தான் நாங்கள் வந்து இந்த கட்சியில வந்து இணையிறதுக்கு முழு காரணம் அப்படிம்பாங்க. அதுதான் உண்மை அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறையின் கீழே இருக்கின்ற ஒரு அமைப்பு, அதாவது ஊரக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர்களுக்கான நலச்சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்திலிருந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. என்னால் அதை எப்படி புரிஞ்சிக்க முடியுதுன்னா, ஊராட்சி துறையின் கீழே வந்து பணிபுரிகின்ற ஊழியர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அத்தனை பேரும் எதுக்காக எங்க பார்த்தாலும் போராட்டம் தான். இப்ப சொல்லப்போனா தேர்தல் வேற வருது. அவங்க போராட்டத்தோட நோக்கம் தேர்தல் நேரத்துல நாம போராடினாதான் இது வெற்றி கிடைக்கும், ஏதாவது ஒரு என்ன சொல்றது, எதையாவது நம்மளை வந்து தீர்வு காண்றதுக்கு, நம்மளை வந்து அடக்குவதற்கோ அமுக்குவதற்கோ இல்லை இது தேர்தலை பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தீர்வை சொல்லிடுவாங்க அப்படின்னு ஒரு சிறந்த யுக்தியை கையில் எடுத்து தான் அத்தனை பேரும் போராடுறாங்க. ஆனா போராடுறவங்க யாரும் வீணா போராடல அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஏன்னா தேர்தல் அறிக்கையில அவர் சொன்னதுதான் இவங்க திருப்பி கேட்கறாங்க. இவங்க கொஞ்சம் புதுசா இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்ல கிராமத்தின் வளர்ச்சிக்காக, அதாவது மகளிர் சுயநிதி குழுக்கள் அதை கண்காணிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சாலைகள், கிராமங்களுக்கு சாலைகள் போடுதல், குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், இப்படி கிராமப்புற வளர்ச்சிக்காக செயல்படுகின்ற ஊராட்சி துறையின் கீழே இயங்கக்கூடிய இந்த பணியாளர்கள் எதுக்காக போராடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் காணொளி பார்த்துருப்பீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு காலையிலேயே வந்து போய் அந்த சொல்லாம கொள்ளாம போய் தான் அதை வந்து அவர் இது பண்ணாரு. ஏன்னா லேசா காத்துல பரவுனாலும் இந்த காவல்துறை என்ன பண்ணிடுதுன்னா, அண்ணன் வாரார்னு தெரிஞ்ச உடனேயே அந்த அதாவது போராட்டம் பண்றவங்கள அலேக் மலேக்கா தூக்கி பஸ்ல போட்டு இழுத்துட்டு எங்கெல்லாமோ கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி காணொளி பார்த்தேன். அது எப்போதைய காணொலின்னு தெரியல, இப்போ நேத்து முந்த நேத்து நடக்குதா இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்ததான்னு கூட அதை அறிய முடியல. ஆனா என்னன்னா, இவங்களை மடமாத்துறதுக்காக காஞ்சிபுரம் இங்க சென்னையில போராடுறாங்க. ஆனா அவங்கள அலக்களிக்கணும், அவங்கள தவிக்க விடணுங்கிறதுக்காக காஞ்சிபுரம், வாலாஜாபாத் அப்படின்னு எங்கெல்லாமோ அலக்கழிச்சு கொண்டு போய் விடுறாங்க. போற வழியில அவங்களுக்கு சிறுநீர் உபாதைக்கு விடுறது கிடையாது, தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, அதை பத்தி கவலையும் கிடையாது இவங்களுக்கு. இந்த மாதிரி அதாவது கொண்டு போய் ஆந்திரா மாநில பார்டர்ல அவங்க ஓங்கோலுக்கு பக்கத்துல தான் கொண்டு விட்டுட்டு வருவாங்க போல, அந்த அளவுக்கு வந்து கடத்தி கொண்டு போய் விடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு மோசமான நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அண்ணன் வாரான்னு தெரிஞ்ச உடனேயே உடனே போராட்ட குழுவினரை அப்புறப்படுத்துறாங்க, இழுத்துட்டு போய் பஸ்ல ஏத்தி கொண்டு போயிடுறாங்க. அதனால அண்ணன் வந்து கொஞ்சம் சைலண்டா சம்பவம் பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும். போய் நின்னாப்புல நிற்கும் போது வழக்கம் போல போராடுபவர்களை வந்து கைது பண்ண ஆரம்பிச்சோன்னா, அப்ப என்னையும் கைது பண்ணுங்க, இவங்களுக்கு குரல் கொடுக்க தான் நான் ஓடி வந்திருக்கேன், ஜனநாயகத்தின் குரல் வலையை நீங்க நெருப்பீங்கன்னா நான் அந்த ஜனநாயகத்துல ஒருத்தன் தான், இங்க போராடுறதுக்கும் கருத்துக்களை பேசுறதுக்கும் உரிமையை கேட்கறதுக்கும் உரிமை சட்டப்படி இருக்கும்போது நாங்க வந்து நான் ஏன் வந்து என்னுடைய மக்கள் போராடும் போது நான் வந்து நிக்கணும், நானும் வந்துடுறேன், என்னையும் கைது பண்ணுங்கன்னு ஏறிட்டாங்க. ஏறி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்க கிட்ட குறை, பணியாளர்கள் சொல்லுகின்ற குறைகள்ல முக்கியமான அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வித வேலையும் எங்ககிட்டயே வாங்கிடுறாங்க, நாங்க என்னவோ சும்மா வேலைக்கு வந்தது மாதிரியும், நாங்க என்னவோ வந்து வேலை வெட்டியே இல்லாம பொழுதுபோக்குக்கு வந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஒட்டுமொத்த பாரத்தையும் எங்க தலையில சுமத்துறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு அரசு விழாக்கள் நடக்குதுன்னா இவங்களுடைய தலைவர் இந்த திராவிட மாடல் அரசுல இருந்து ஒரு நிகழ்வுகள் நடக்குது, முதலமைச்சர் வராரு, துணை முதலமைச்சர் வராரு, இல்ல அமைச்சர் பெருமக்கள் வராங்க, எம்எல்ஏக்கள் கூடி போய் கும்மாளம் போடுறாங்க அப்படின்னு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க உயிரை எடுத்துடுறாங்க. எங்களுக்கு வந்து உங்க பகுதியில இருந்து இத்தனை பேரை கூட்டிட்டு வந்துடணும், ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரக்கணக்கில் கூட்டிட்டு வந்துடணும், நாங்க 2 லட்சம் 5 லட்சம் மக்களை காட்டணும் அப்படின்னு. அதாவது குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து 200 ரூபா 500 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வர்றது பத்தாதுன்னு அந்த சுமையை இந்த ஊராட்சி துறைகள்ல வேலை பார்க்குற இந்த கிராமப்புற பணியாளர்கள்ட்ட என்ன செஞ்சிடறாங்கன்னா சுமத்திடுறாங்க. காசு கொடுத்து தான் சுமத்துறாங்களா என்னன்னு தெரியாது, ஆனா அந்த வேலை பழுவை கொடுத்துட்றாங்க. இவங்க இருக்க வேலையை விட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் பாட்டிமாரையும் தாத்தாமாரையும் வட மாநில மக்களையும் சேர்த்து இழுத்துட்டு வர வேண்டிய பொறுப்புகள்ல தள்ளப்படுறாங்க. அது ஒரு குறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் எங்களை விட்டு வாங்குறாங்க. அதாவது ஊர் உலகத்துல என்னென்ன வேலை அதுக்குன்னு தனித்தனி துறைகள் இருக்கு, தனித்தனி இது என்ன சொல்றது அலுவலகங்கள் இருக்குது. ஆனா அங்க உள்ள வேலைகளையும் எங்களை செய்ய சொல்லி எங்களை வந்து வீதி வீதி அந்த பிஎல்ஓ இப்போ எஸ்ஐஆர் இதுக்கு அங்கன்வாடி மையங்கள்ல இருக்கவங்க கிடைச்சவங்க, அதாவது கடைநிலை ஊழியர்கள்னா அவங்களுக்கு கொஞ்சம் எகத்தாளமா தானே இருக்கும். அந்த மாதிரி ஊழியர்களெல்லாம் வச்சு எப்படி வந்து தெரு தெருவா அலைய விட்டாங்களோ அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் எங்களை வந்து இது மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு வந்து எங்க வேலையை தவிர்த்து மற்ற வேலைகளை வந்து எங்க தலையில கட்டுறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த சம்பளம் கிடையாது, நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வர்றோம். அப்ப எங்க பொருளாதாரத்துக்கு தேவையான வருமானத்தை அவங்க தர்றதும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து வருடத்துக்கு 30 லீவு உண்டு, ஆனா ஒரே ஒரு லீவு தான் எங்களால் எடுக்க முடியும். மீதி நாங்க லீவு 30 நாள் லீவு இருக்கேன்னு நாங்க வந்து அந்த விடுமுறை எடுத்தோம்னா அது வந்து சம்பளத்துல பிடிச்சுக்கிறாங்க. தர்றதே 12,000 10,000, அதுல வந்து எங்களுக்கு வரவேண்டிய விடுமுறையை எடுத்தா கூட சம்பளத்தை பிடிச்சிக்குவாங்கன்னா நாங்க இப்போ எங்களுக்குன்னு ஒரு சொந்த பந்தங்களுக்கு போறதோ, எங்களுக்குன்னு மருத்துவ சிகிச்சைக்கு போறதோ, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் விஷயங்களுக்காக இது பண்றதோ ஏதோ ஒண்ணு ஒரு அதாவது விடுமுறைங்கிறதே அவசியமான ஒண்ணுன்னு தானே அதை வந்து நம்ம திட்டமா வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது எடுக்கக்கூடிய விடுமுறையை கூட எடுக்க விடாம 29 நாள் எடுத்துட்டோம்னா அதை வந்து சம்பளத்துல பிடிச்சிறாங்க. ஒரு நாள் லீவ் விடுமுறையை மட்டும்தான் கணக்குல எடுக்கிறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்களேன். இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் அவங்களும் போராடுறாங்க தான். அவங்களுக்கெல்லாம் அரசு விடுமுறைன்னா அத்தனை நாட்களும் விடுமுறை தான். அதுவும் கோடை விடுமுறை வந்துட்டாங்கன்னா அவங்களும் வந்து கொண்டாட்டமா வந்து உறவுகளோட இது கொண்டாட போயிருவாங்க. ஆனா இதே தனியார் பள்ளியில அவலம் சொல்ல முடியாது. அவங்க அந்த விடுமுறை நாட்கள்லாம் உட்காந்து எதையாவது வேலை செய்யணும். சும்மானாலும் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் உட்காரணும், சேர்க்கையை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க மதிப்பெண் பட்டியல் போடுங்க அப்படி இப்படின்ட்டு அந்த அந்த மாத சம்பளத்தை அவங்களுக்கு வந்து அப்படி இலவசமா கொடுக்க மனசு வராது. அந்த வேலையை வாங்கிட்டு தான் கொடுக்கணும்னு தனியார் பள்ளிக்கூடங்கள் நினைக்கும். ஆனா ஆசிரியர் பெருமக்களுக்கு ஓரளவுக்கு அரசு பள்ளியில வந்து அந்த விடுமுறைகள் கிடைச்சிரும். ஆனா இவங்களோட நிலைமை பார்த்தீங்கன்னா சுத்தமா படுமோசமா இருக்கு. இந்த குறைகளை அவங்க வந்து சொல்றாங்க. இப்படி பாருங்களேன், இன்னைக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்கள் அரசு நிகழ்வு, கட்சி நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. பொதுவா எந்த அரசு அமைஞ்சாலும் பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்கமா தான் இயங்கணுமே தவிர அரசு சார்ந்த நிகழ்வுகளோ கட்சி சார்ந்த நிகழ்வுகளோ நடத்தக்கூடாது. இதெல்லாம் விதிகள். ஆனா விதிகளை வந்து மீறதுக்குன்னே இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் அரசுகள். அது எடப்பாடியாரும் அதை தான் பண்ணுவாரு, இந்த திராவிட மாடல் அரசும் அதுதான் பண்ணும். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அரசு பேருந்துகளையே கொடுத்து மக்களை கூட்டிட்டு வரக்கூடிய அவலம் எவ்வளவு தெனாவட்டு இருந்தா விதிகளை இவ்வளவு அப்பட்டமா மீறுவாங்க. அதாவது ஒளிச்சு ஒளிச்சு செஞ்ச காரியங்கள் போய், திருடுறத ஒளிச்சு செஞ்ச காலங்கள் போய், இந்த மாதிரி விதிமீறல்களை ஒளிச்சு ஒளிச்சு செய்த காலங்கள் எல்லாம் போய் அப்பட்டமா ஆமா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், விதிமுறை சட்டம் எல்லாம் உங்களுக்கு தான், எங்களுக்கு கிடையாது அப்படின்னு அரசு பேருந்துகளை தங்களுடைய கட்சி நிகழ்வுகளுக்கோ இல்ல அரசு நிகழ்வுகளுக்கோ கிராமப்புறங்கள்ல இருந்து இல்ல நகர்ப்புறங்கள்ல இருந்து மக்களை வரவழைக்க வந்து கூட்டிட்டு வரக்கூடிய அவலம் எல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த மாதிரி அயோக்கியத்தனமான அட்டூழியங்கள் நடக்கும். உங்களுக்கு உங்களுடைய அரசு நிகழ்வுக்கு மக்களை கூட்டிட்டு வரணும்னா உங்க கட்சி காசு செலவழிக்கணும். இல்ல உங்களுடைய ரொம்ப வந்து மக்கள் கூட்டத்தை நீங்க பார்த்துதான் ஆகணும், கெத்து காட்டி தான் ஆகணும், நேத்து முளைச்ச நடிகனுக்கு கூடுற கூட்டம் எங்களுக்கு கூடிதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிவப்பு அரக்கன் பூதத்துல வரக்கூடிய வருமானத்துல கொஞ்சம் பாதியை இறக்கி நீங்க பேருந்துகளை வாடகை எடுத்துட்டு நீங்க அதை பேருந்தோ இல்லைன்னா சின்ன சின்ன பேருந்துகளோ இல்லை என்னவோ டம்போவோ ஏதோ ஒன்று எடுத்து நீங்க வந்து வாடகை கட்டி பணம் கட்டி நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து மெச்சிக்கலாம், கொஞ்சமாவது பரவாயில்ல, இதுலயாவது கொஞ்சம் உண்மையா இருக்காங்களே. அதாவது என்ன சொல்றது, திறந்த வெளியில நீங்க வந்து பண்ற அயோக்கியத்தனங்களை பார்க்கும்போது உண்மையிலே சகிக்க முடியல. இப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. ஆனா ஒரு கோமான் இருக்காரு, அதாவது சினிமா கோமாளி ஒருத்தர் இருக்காரு. அவரு வந்து நான் போனா கூட்டம் வந்துரும், நான் போனா வந்து நெரிசலாயிரும், நான் முட்டி மோதி என்னை பார்க்க வர்ற கூட்டத்தை கட்டுக்கடங்காத கூட்டம், அன்பான கூட்டம், அவங்க வீடுகள்ல நான் இருக்கேன், அவங்க மனசுல நான் குடியிருக்கேன், நான் அவங்க வீட்டுல இருக்கிறதெல்லாம் அவங்க பிள்ளைகளே கிடையாது, விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு அப்படியே தூங்குற மூட்ல போயிட்டாரு. அதாவது இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அவங்க கட்சியில இருந்து 4 பேர் துண்டை போட்டுக்கிட்டு கட்சியில உள்ள உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் போய் நிற்பாங்க, அது வேற விஷயம். ஆனா பிரச்சனைன்னு வந்தா அண்ணன் சீமான் அவர்கள் தான் களத்துல நிக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் அது வந்து உண்மை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த விஜய் அவர்கள் என்ன சொல்லுவாரு, நான் வந்தா கூட்டம் கூடிரும், அப்படியா இப்படியா, அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிரும், அப்படி இப்படி, அப்புறம் வந்து 42 பேர் செத்ததுக்கு நான் காரணம்னு நீங்க புலம்ப வேண்டியது வருமாக்கும், அதுக்காகவும் நான் வந்து பயந்துக்கிட்டு என்னால எதுக்கு மக்கள் சாகணும்னு தான் நான் பனையூர்ல இருந்தே வந்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு புத்திசாலித்தனமா பேசுகின்ற இந்த இல்ல புத்திசாலித்தனமா நடந்து கொள்ளுகின்ற, பேசுறதெல்லாம் அல்லகைகள் தான் பேசும், ஆனா அப்படியே நடந்து கூடிய விஜய் அவர்கள்ட்ட கேட்கிறோம். இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய குடும்பத்துல நடக்கக்கூடிய திருமண விழா, அங்க இந்த மாதிரி கூட்டம் எல்லாம் கூடலையே, அங்க வந்து உங்க பின்னாடியே வந்து இந்த என்ன சொல்றது ஊதாரிகள் ஊதுகுழல்ல விசில வச்சுக்கிட்டு ஊதிக்கிட்டு தெரியலையே. இப்ப வந்து உங்க பின்னாடி இப்படி பெரும் கூட்டம், அண்ணன் தண்ணி புழங்காம, தண்ணி பாட்டில் கூட கையில எடுத்துட்டு வராம, குழந்தைகளை கூட காவு கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து வீட்டுக்காரரை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எந்த கூட்டமும் அலைமோதலையே. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது எங்க கூட்டத்தை கூட்டணும், எங்க வந்து இருக்க இடம் தடமே தெரியாம போயிட்டு வரணுங்கிறது தெரியுது. இந்த ஊடகங்களுக்கு நீங்க பரப்பிடுறீங்க. பல்லு தேய்ச்சிட்டேன், குளிச்சிட்டேன், செருப்பு போட்டுட்டேன், பனியனை மாட்டிட்டேன், சட்டையை மாட்டிட்டேன், கார்ல வந்து உட்காந்துக்கிட்டேன், தும்மிட்டேன், இருமிட்டேன்னு நீங்க செய்தி கொடுக்க கொடுக்க இங்க பரப்பப்படுது. அவர் அங்க வராரு, இங்கே வராரு, இப்படி வராரு, அப்படி வராருன்னு அதுக்கு ஒரு பெரிய பரபரப்பான ஒரு பின்னோட்டம் கொடுத்து, வர்ணனை கொடுத்து, அவங்கள வந்து ஒரு மாதிரி நிக்க வச்சு காக்க வச்சு லாஸ்ட்ல உயிரையே பணையம் வச்சு அவங்க வந்து உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி, உங்களை பார்க்கணும்னா உயிரை பணையம் வச்சுதான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. அதே ஏதாவது இது மாதிரி பிரபலங்கள் வீட்டு திருமணத்துக்கோ இல்லை உங்க சினிமா துறையினரை கூப்பிட்டு அழைத்து நீங்க போனீங்கனாலோ, சினிமா துறை சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கு போனாலோ, சினிமா துறையினர் நடத்துகின்ற திருமண விழாக்களுக்கு போனாலோ, நீங்க மட்டும் போயிட்டு அப்படி அழகா எந்த சலசலப்பும் இல்லாம வர்றீங்களே, அது எப்படி? ஏன்னா இங்க எதையும் சொல்லாம போறீங்க, கமுக்கமா போறீங்க, இடிச்ச புளி மாதிரி போறீங்க. அப்போ அங்க வந்து இங்க வந்து கூட்டம் வந்துடுச்சுன்னா, இந்த ஊதாரி கூட்டம் வந்து விசில் அடிச்சிட்டு இருந்தேன்னா இங்க கேவலமா போயிரும். இங்க வந்து இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க இல்ல திருமண விழாவுக்கு நீங்க போகும்போது இது வந்து பரபரப்பான நியூஸ் ஆகி விஷயம் தெரிஞ்சு உங்க ஊழ இடுற நரி கூட்டம் வந்துடுச்சு, சேட்டை பண்ற குரங்கு கூட்டம், வால இருந்த வானர கூட்டம் வந்துடுச்சுன்னா சிரிப்பா சிரிச்சிரும். இதனால இவங்களுக்கு வந்து திருமண இல்ல விழால ஒரு தொந்தரவா அமையும், அவங்க முகத்தை சுளிக்க வேண்டியது வரும். இவனெல்லாம் இனிமே எந்த திருமணத்துக்கும் கூப்பிடக்கூடாதுப்பா, இவன் வந்தாலே நாசமா போயிரும், குரங்கு கூட்டத்தோட வந்துருவான்ப்பா அப்படின்னு உங்களை கேவலமா நினைச்சிருவாங்க, கேவலப்பட்டு போயிருவீங்க அப்படின்னு தெரிகிற இடத்துல மட்டும் நீங்க யாருக்கும் சொல்லாம கமுக்கமா போயிட்டு வர்றீங்க. அப்போ எவ்வளவு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளவு பெரிய யுக்தியோட நீங்க வந்து காய் நகர்த்துறீங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இருக்காதா பின்ன? திமுகக்கும் உங்களுக்கும் ஒரே அஜெண்டா, ஒரே மாதிரி சொல்லி தரக்கூடிய, ஒரே மாதிரி பாடம் கற்பிச்சு தந்த பிரசாந்த் கிஷோரோட பின்னணியில வந்த நீங்க திமுக மாதிரி தான் விளம்பர அரசியல், வெட்டி அரசியல் தான் பண்ணுவாங்க. இதை வேற வெட்டி அரசியல் பண்ணுங்க இந்த உதயநிதி உங்களை கிண்டல் அடிக்கிறாரு. ஒரு வெட்டி கூட்டம் வந்து வெட்டித்தனமா சுற்றி கொண்டு தெரியுதுன்ட்டு விளையாட்டு தீராத விளையாட்டு பிள்ளை, அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்து இப்ப துணை முதலமைச்சரா இருக்கார் இல்லையா, சனிக்கிழமை தோறும் நாயை கண்டுபிடிச்சு அதுதான் ஒரு பெரிய வேலை துணை முதலமைச்சருக்கு அப்படின்ட்டு நாயை கொஞ்சிட்டு இருப்பாரு. அந்த துணை முதலமைச்சர் அதுவே ஒரு வெட்டி கூட்டம் தான். அந்த வெட்டி கூட்டம் உங்களை பார்த்து வெட்டி கூட்டம்னு சொல்ற அளவுக்கு நீங்க வெட்டித்தனமா உங்களுடைய மக்கள் இருக்காங்க. அதாவது உங்களை வெட்டி கூட்டம்னு சொன்ன உண்மையை பார்த்து ரசிக்கிறதா, ஆமா ஆமான்னு தலையாட்டுறதா, இல்லைன்னா இந்த சொன்ன வெட்டி கூட்டத்தை பார்த்து எரிச்சல் படுறதான்னு தெரியல. ஏன்னா ரெண்டுமே நாட்டுக்கு ஆகாததுதான், ரெண்டுமே நாட்டுக்கு தொட ஆகாத ஒரு கூட்டம் தான். ரெண்டும் இல்லை, இதுல அதிமுக பாஜக எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அதனால இப்ப காணொலியில நீங்க தானே இப்ப பேசப்படுறீங்க, அதனால உங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமைப்படுத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா உங்களை பார்த்து, அதாவது தவக்கல கட்சி தவெக கட்சியை பார்த்து வெட்டி கூட்டம்னு சொல்றக்கூடிய துணை முதலமைச்சரோட அரசு வந்து என்னவோ பயங்கரமா வேலை செய்யற மாதிரி. ஆமா, அவங்க பயங்கரமா ரொம்ப பிஸியா வேலை, தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்படி தலையிலா நின்னு பயங்கரமா சமூக சேவை செஞ்சிட்டு இருக்காங்க. இது எப்பேற்பட்ட வெட்டி கூட்டம் தெரியுமா? மரங்களை வெட்டி கூறு போட்டு வயித்தை நிரப்பக்கூடிய வெட்டி கூட்டம். மணலை வெட்டி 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 பாலம் வெட்டி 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 லாரி லாரியா ஏத்தி தமிழ்நாட்டு மக்கள் தலையில மண்ணள்ளி போடக்கூடிய வெட்டி கூட்டம். பாலம் பாலமா மலையை வெட்டி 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 கூறு போட்டு இயற்கை வளங்களை கெடுத்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அத்தனை இயற்கை நல்ல சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து ஒரு பேராபத்துக்குள்ளாக தமிழகத்தை கொண்டு போகக்கூடிய மலை வெட்டி கூட்டம். இந்த மலையை வெட்டுற கூட்டம், இந்த மணலை வெட்டுற கூட்டம், இந்த மரங்களை வெட்டி தின்ற கூட்டம், இதை தட்டி கேட்க போனா வெட்டி கூட்டம். உங்களை பார்த்து வந்து வெட்டி கூட்டம்னு சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? கரடியே காரி துப்பிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது.